ராமையான்னு ஒரு தேவர் புதுக்கோட்டைக்கார மந்திரியா இருந்தார் தெரியுமா, ஸ்தலஸ்தாபன அமைச்சரா. அவர் இறந்து போனாருங்க சென்னையில. புதுக்கோட்டைக்கு அவர் வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு காருக்கு வாடகைக்கு கொடுக்க அவர் வீட்டுக்காரங்கிட்ட பணம் கிடையாது. அப்படி இருந்திருக்கானுங்க மந்திரி. அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க காமராஜ் அம்மா. நாங்கெல்லாம் சின்ன பையில போய் அழுதுகிட்டு நிக்கோம். அப்படிலாம் தலைவன் பார்க்க முடியாதுயா. எங்கடா வந்தீங்க எல்லாருங்கிறாரு. இல்ல அம்மா அவ கிழவி செத்துட்டானே, லூசு போயிலுங்க, எவன்டா சோறு போடுறது உங்களுக்குங்கிறாரு. மூணாவது வீட்டுல மச்சினன் செத்தாலே போஸ்ட் அடிக்கணுங்கிறான் தலைவன்லாம். மூணாவது வீட்டுக்காரி வழியில வந்த மச்சினன் அவன் பாருங்க சொந்த தாய் திட்டர் போன்னு. ஏய் ராமசாமி நானா சோத்து கடையெல்லாம் திறக்க சொல்றான், அந்த பட்டினியா கிடக்க போறான். அப்ப சொல்றாரு, ஏய் லாரில இருந்த வர்றீங்களடா, போற வழியில செத்து போயிட்டா என்னடா டேய் அநியாயம்டாங்கிறாரு. அவ கிளவிடா செத்து போயிட்டாங்கிறாரு. நான் இன்னைக்கு சாயங்காலம் போயிருவேன்டா, ஏன்டா வந்தீங்க? என்ன தலைவர்? தலைவர் வப்பாட்டி செத்ததுக்கே கூட்டத்தை லாரில கூட்டு வரானே.